வேட்டையனுடைய ப்ரிவ்யூ, அதாவது ட்ரெய்லர் அப்படின்னு சொல்லி சொல்லாமல் இதை ப்ரிவ்யூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க வேற ஒரு பேரில். இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு பேர் சொல்லி அழைக்கப்படுது. இப்போ வந்து இது ப்ரிவ்யூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நாளைய தினம் வெளியாகுது. அதாவது நாளைக்கு ஆடியோ லான்ச் சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடக்குது. அதோடு சேர்த்து ஹண்டர் வன்டார் பாட்டு வெளியாகுது, ப்ரிவ்யூவும் வெளியாகுது. இந்த ப்ரிவ்யூ எதில் வெளியாகுது அப்படின்னா நம்ம சன் டிவி யூடியூப் சேனலில் வெளிவருது. இதை சன் டிவி இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. தலைவர் என்ட்ரிக்கு ரெடியா, Vettaiyan preview is releasing tomorrow only on Sun T V YouTube channel அப்படிங்கிறத இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால் நாளைய தினம் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கு ஒரு ஃபுல் செலிப்ரேஷன் மூடாக இருக்க போகுது. ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் ஒரு பக்கம், வேட்டையன் ப்ரிவ்யூ ஒரு பக்கம், ஹண்டர் வன்டார் சாங் வந்து வெளியாகுது லிரிக்கல் வீடியோ அப்படிங்கிறதையும் அனிருத் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அதோடு சேர்த்து வேட்டையில் இருக்கக்கூடிய மற்ற பாடல்கள் பிஜிஎம் எல்லாமே கூட நாளைக்கே வெளிவருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா நாளைக்கு தான் ஆடியோ லான்ச் நடக்குது அப்படிங்கிறதுனால. ஆனால் கண்டிப்பாக ஹண்டர் வன்டார் சாங் நாளைக்கு வெளிவருது, ஆடியோ லான்ச் நடக்குது, அதில் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் இருக்குது. இவ்வளோத்தையும் நாளைக்கு நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறப்போ ஒரு எதிர்பார்ப்பை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியல. நாளைக்கு நிச்சயமாக சென்னை நேரு ஸ்டேடியம் களை கட்ட போகுது சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சால். அதுமாதிரி டைரக்டர் டிஜே ஞானவேல் அவர்கள்லேருந்து தயாரிப்பாளர்லேருந்து படத்தில் நடிச்சிருக்கக்கூடியவங்க ஒவ்வொருத்தவங்களும் சூப்பர் ஸ்டாரை பற்றி என்ன பேச போகிறாங்க, வேட்டையின் படம் குறித்து புதிய தகவல்கள் என்னெல்லாம் நமக்கு நாளைக்கு கிடைக்க போகுது, எல்லாத்தையும் பார்ப்பதற்கு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே சூப்பர் ஸ்டாருடைய குட்டி கதை ஏதாவது இருக்குமா? அந்த ஜெயிலர் திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் சூப்பர் ஸ்டார் சொன்ன அந்த குட்டி கதை ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தின மாதிரி நாளைக்கு சொல்ல போகிற குட்டி கதை ஏதாவது ஏற்படுத்துமா அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே வேட்டையனுடைய ப்ரிவ்யூ வேறு நாளைக்கு வெளிவருது. அதை பார்த்தோன்னே கன்ஃபார்ம் பண்ணிடலாம் வேட்டையன் எப்பேற்பட்ட ஒரு பிளாக் பஸ்டர் ஆக போகுது அப்படின்னு. வேட்டையன் பிளாக் பஸ்டருங்கிறது கன்ஃபார்ம் தான். எந்த அளவுக்கு பிளாக் பஸ்டராக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நாளைக்கு வெளிவர போகிற அந்த ப்ரிவ்யூ மூலமாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் நாளைய தினம் வேட்டையன் தினம் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்லணும். நாளைக்கு வந்து ஃப்ரைடேலாம் கிடையாது, நாளைக்கு வந்து வேட்டையன் டே, இதுதான் உண்மை. அதனால் நாளைக்கு இது வெளிவந்தோடனே அடுத்தடுத்து அடுத்து வேட்டையனுடைய ஒவ்வொரு அப்டேட்டும் நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அடுத்தடுத்து இப்போ ப்ரோமோஸ்லேருந்து ஒவ்வொன்றும் அதுக்கடுத்து ரிசர்வேஷன் ஆரம்பிச்சிடும். அக்டோபர் பத்து படம் ரிலீஸ் அப்படிங்கிறதுனால நம்ம கொண்டாடி தீர்க்க வேண்டியது தான் பாக்கி. நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க நாளைக்கு சன் டிவி யூடியூப் சேனலில் வெளிவர போகிற வேட்டையன் ப்ரிவ்யூக்காகவும், வேட்டையன் ஆடியோ லான்ச்சுக்காகவும், அதில் சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச்சுக்காகவும், ஹண்டர் வன்டார் பாட்டுக்காகவும், மற்ற பாடல்களுக்காகவும், எல்லாத்துக்காகவும் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.